கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் மலிவு விலை உணவகம் விரைவில் அமைக்கப்படும் என்று அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்தார். கோயம்பேட்டில் கடை வைத்திருந்த பதினோரு உரிமையாளர்களுக்கும் கிளாம்பாக்கத்தில் கடை ஒதுக்குவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. ஆம்னி பேருந்துகள் நிறுத்துமிடம் ஏப்ரல் மாதத்திற்குள் பயன்பாட்டிற்கு வரும். செங்கல்பட்டு மாவட்டம் கிளாம்பாக்கம் பகுதியில் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்தில் புதிய காவல் நிலையம் கட்டும் பணி அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதில் அமைச்சர்கள் சேகர்பாபு மற்றும் தாமோ அன்பரசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். பேருந்து நிலையத்தில் காவல் கட்டிடம் பதினான்கு புள்ளி முப்பது கோடி மதிப்பீட்டில் அமைய உள்ளது. இதனை அடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்ததாவது: கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறக்கப்பட்டு இன்றுடன் முப்பத்தாறு நாட்கள் நிறைவு பெற்றுள்ளது. அதிமுக ஆட்சியில் துவங்கப்பட்ட இந்த பேருந்து நிலையத்தில் சரியான திட்டமிடல் இல்லை. ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு பல்வேறு புதிய பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. நாள் ஒன்றுக்கு ஒரு லட்சம் பயணிகள் வந்து செல்கின்றனர். பொதுமக்களுக்கு பாதுகாப்பு வசதிகளை மேற்கொள்ள புதிய காவல் நிலையத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்தார். இந்நிலையில் தற்போது பதினான்கு கோடியே முப்பத்தைந்து லட்சம் செலவில் காவல் நிலைய கட்டுமான பணிக்கான அடிக்கல் நாட்டு விழா இன்று நடைபெற்றது. இந்த காவல் நிலையம் புதிய முறையில் அமைக்கப்பட உள்ளது. காவலர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளுடன் கட்டப்பட உள்ளது. முடிச்சூரில் ஆம்னி பேருந்துகளுக்காக கட்டப்படும் பேருந்து நிறுத்தப் பணிகள் ஏப்ரல் மாதத்தில் நிறைவு பெறும். கிளாம்பாக்கத்தில் மிக விரைவில் மலிவு விலை உணவகம் அமைக்கப்படும். அங்கு விலை குறைவான தரமான உணவுகள் வழங்கப்படும் என தெரிவித்தார். மேலும் கோயம்பேட்டில் முப்பத்தி இரண்டு கடைகள் பயன்பாட்டில் இருந்தது. அந்த கடைகளுக்கு மொத்தமாக உரிமையாளர்கள் பதினோரு பேர் தான் இருந்தார்கள். அவர்களுக்கு கிளாம்பாக்கத்தில் மாற்று இடமாக கடைகளை சலுகை விலைக்கு அளிக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. ஆம்னி பேருந்துகள் சென்னை செல்வதற்கு நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளது. தொடர்ந்து நீதிமன்ற உத்தரவுக்கு ஏற்ப கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. நீதிமன்றத்தில் எந்த முடிவு எடுக்கப்படுகிறதோ அதற்கு பிறகு துறை ரீதியாக முடிவு செய்யப்படும் எனவும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் முப்பத்தைந்து நாட்களுக்குள் தொண்ணூறு சதவீத அடிப்படை தேவைகள் நிறைவேற்றப்பட்டு உள்ளதாகவும் அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்தார். இதுபோன்று பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள ரெட் டாக்கீஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.